தமிழ் தேசிய வலைவொளி பார்வையாளர்களுக்கு வணக்கம் என்று நாம் சந்திக்க இருப்பது நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு வாணன் அவர்கள் வாருங்கள் உரையாடலாம் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கிறீங்க பல ஆண்டு காலமாக வந்து நீங்க சீமா பயணிச்சிட்டு பயணிச்சுட்டு வர்றீங்க கேள்வி ஒன்று தான் பொதுவாக ஒவ்வொரு சமயத்திலையும் ஒவ்வொருவரும் வந்து ஒரு பெரிய ஒரு நெருக்கத்தில் சீமா பயணிப்பாங்க உதாரணமா ஊடகம் பச்சருக்கு யாராவது ஒருத்தர் அவர் கூடவே பயணிப்பாங்க இல்லை கள யாராவது அவருடன் பயணிக்கிற காலகட்டம் சிறிது சிறிது மாறுபடும் அப்ப பொதுவான ஒரு கருத்து வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அடிப்படை தொண்டர்கள் பொறுப்பாளர்கள் இல்ல யாருக்கோ வந்து என்ன தோணுதுன்னா இவர் வந்து இவர் இன்னைக்கு முன்னிலையில இருக்கிறாரு இவர் தான் வந்து எல்லாம் செய்யறாரு இவர்தான் அண்ணனை ஆட்டு வைக்கிறாரு உதாரணத்துக்கு இவர் சொன்னா வேட்பாளர் போஸ்டே கொடுத்துருவாங்க இவர் சொன்னா பெரிய பொறுப்பே நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்துருவாங்க இவராலதான் தான் நாங்க வந்து வெளியே போறோம் அப்படிங்கிறோம் அப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் சொன்னா திரு சீமான் அவர்கள் அதுபடிதான் தன்னுடைய தலையசைவு இருக்குமா நீங்க பல வருஷம் பயணிக்கிறதுனால அண்ணனை பத்தி நீங்க என்ன கருதுறீங்க இல்லை பொதுவாக இந்த கேள்வி இல்லை இந்த மனநிலைன்னு ஒன்று இருக்குல்ல இந்த மனநிலை வந்து நாம் தமிழருக்கு மேலே எல்லா கட்சிக்குமே பொதுவானதான் நான் நினைக்கிறேன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிக்காத ஒருத்தர் இல்லை தன்னை தன விரும்பாத ஒரு செயல் நடக்கிற போது ஒரு பக்கத்து இருக்கிற ஒரு தான் அண்ணன் சொல்லியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு மனநிலை இது எல்லா கட்சிக்குமே பொருந்தக்கூடியது ஒருவேளை நாம் தமிழர் இப்போ வளர்ந்து வர்ற இயக்கிறதுனால அது மேலே கொஞ்சம் அந்த சாயம் வந்து கொஞ்சம் அதிகமாக உள்ளது ஆனால் இயல்பாக அண்ணன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு அவருக்கு அருகிலிருந்து பார்த்தா யாருமே அதை சொல்ல மாட்டாங்க ஏன்னா இதை நினைக்கக்கூடிய கீழ் கீழ்த்தலத்தில் இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு வந்து அண்ணன் சரியானால்தான் இவர் பக்கத்துல தான் சொல்லி கொடுத்துறாரு அப்படிங்கிற சிந்தனை வருது காரணம் இயல்பு அண்ணனோட மனநிலை என்னன்னு நான் அதை வந்து அடுத்தவங்களை சொல்ல விட நான் என்னை வச்சு சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன் என்ன காரணம்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தென்காசி நின்று இருந்தேன் அப்ப இந்த முறை நான் நிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மனநிலையில இருந்து இன்னொரு வேட்பாளரே எடுத்துட்டு போய் அண்ணன் கிட்ட நான் சொல்றேன் அண்ணன் இந்த மாதிரி அவர் கொஞ்சம் பணம் கூட நம்ம கொடுப்பாரு பணம் கூடனா செலவுல ஒரு பங்கு கொடுப்பாருண்ண அப்ப எல்லா தொகுதிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு கொடுத்தேன் இன்னொரு ரெண்டு ரூபா பிரிச்சுட்டாங்கன்னா தேர்தல் தலைவரோ நல்லா பாத்துக்கணும்னே ஒருத்தர் இன்னொரு அடையாளப்படுத்திக்கலாம் இன்னொரு ஆள் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லும் போது இப்ப நீங்க நான் ஏன் நீங்க சொல்லலாம் நீங்க பெரிய ஆளா அப்படின்னு நான் தொடர்ச்சி நம்மளால பயணிக்கிறதுனால நம்ம சொன்ன அண்ணன் கட்டுக்காரன்னு நினைச்ச நம்பிக்கைல இருந்து நானும் நம்ம சீட்டு தானே வேண்டாம்னு வேணும்னு சொன்னா தானே வேண்டாம் தானே சொல்றான் அப்படின்னு ரொம்ப யோகியம் தானே அப்படின்னு அண்ணன் போய் அப்படி சொன்னா அவர் சொன்னது ஒன்னே ஒன்னுதான் அப்படியா அப்ப அவன் காசு கொடுத்தானா குடுத்துனுங்கிற நான் காசு எது சொல்லுன்னா சரி நம்ம செலவழிக்கவே முடியாது எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கொடுக்க போறாரு தப்பிக்கலாக்கு எடுத்து கொடுத்தேன் அப்ப காசு கொடுத்தா கொடுக்கணுங்கிற உம் இப்ப உனக்கு என்ன காசு பிரச்சனையா சரி பாத்துக்கல தங்கம் கொடுக்க சொல்றேன் நீ போய் நெல்லு பேரை பாத்துக்கிறோம் ஒரே வார்த்தை தான் நான் கொஞ்சம் முகத்தை அப்படியே வருத்தத்துல உட்காந்து திருப்பி கொடுத்தேன் தம்பி அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலாம் நீ போய் அண்ணன் சொல்கிறத முத கேட்டு போலாங்க ஏன் சொல்றேன் எது சொல்லணும் ஆயிரம் காரணம் இருக்கும் எல்லாரும் இப்படியே சொன்னீங்கன்னா அப்ப நீங்க எல்லாம் அப்ப நல்ல நான் வந்து அயோக்கிப்பேனா இப்போ நீ சீட்டு வேணாம்னு சொல்லிட்டு நீ இப்ப நான் இல்ல அவர் என்ன கேட்காரு அப்ப நீ சீட்டு வேணாம் சொல்லிட்டு நீ நல்லவன் உனக்கு நான் சீட்டு கொடுக்குறேன் நான் கெட்டவனா அப்போ என்னன்னா ஒரு அரசியலா ஒரு அரசியல் தலைவரா அவர் பலதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுத்து சிக்கல் அந்த அந்த வேட்பாளர் அவர் கொண்டு போய் களத்தில் சேர்க்க வேண்டிய சிக்கல் ஒரு இடத்துல பழக்கத்துக்கு கொடுக்க வேண்டுமோ ஒரு இடத்துல கட்சியோட வேலை பார்த்தவங்களுக்கு கொடுக்க வேண்டும் இங்கே சமூக கட்டமைப்புகளை பார்த்து சமூக நீதி பேசும்போது அது கு இப்படி நிறைய இருக்கு ஒரு அரசியல் கட்சி நடத்துக்கிறோன்னு தான் அதை பத்தி வழி தெரியும் நாம தூரத்துல இருந்து பார்க்கறதுனால ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு ஒரு கற்பனைகள்ல ஒரு சில வேற கூட சொல்லணும் நான் மறுபடியும் சொல்றேன் நான் அண்ணனோட ரொம்ப நெருங்கின வழக்கம் உள்ள நான் வெளிப்படாத அண்ணனே பார்த்தாலும் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை என்னால உரிமையாக அண்ணன் என்னன்னு சொல்ல முடியும் ஏன்னா நான் திருப்பி சொல்றேன் நான் எனக்காக எதுவும் கேட்டு போய் என்கிட்ட நிக்கவே மாட்டேன் ஆனா அப்படி இருக்கும்போது நான் எனக்காக தான் என்ன வேண்டாம் அப்படின்னு தான் போனதே அவர் ஒத்துக்கலைன்னா யார் சொல்லி யார போடுவான்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் வாய்ப்பு இன்னார் பேச்சை கேட்டுதான் முடிவெடுக்கணும் அப்படின்னு ஒரு சூழல் வந்தா நாம் தமிழர் எப்பவும் காணாமல் போயிருக்கும் ஆனால் சீமான் அவரோட செயல் அவரோட முடிவு அப்படிங்க இருக்க தான் இது இந்த இந்த இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியா நீங்க இதுல ஏன் அத திருப்பி அந்த வார்த்தைய நான் சொல்றேன்னா ஐம்பது ஆண்டு கால தமிழ் தேசிய அரசியல் எல்லாம் இப்படி ஒரு அரசியலுக்குள்ள வரணுமே யாரும் நினைக்கல இயக்கத்தோட நின்னாங்க அப்படி அரசியல் வந்தா நம்மளால சாதிக்க முடியாதுன்னு நினைச்சப்ப இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியா மாறி நிக்குறாரு அதனால அவர் மேல சொல்றதுக்கு ஆயிரம் குற்றச்சாட்டுகள்ல இது ஒரு ஒரு தோற்ற என்ன சொல்ற ஒரு போலித்தன்மம்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம நினைச்சிருப்பான் அப்படி இருக்காது இப்ப பாத்தீங்கன்னா அவர் கூட பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்பெல்லாம் வந்து முன்னாடி எல்லாம் நாங்கள் அண்ணன் பேசணும் இப்போ எங்க பேச்சை கேட்க மாட்டேக்காரு அப்போ அதுக்கு காரணம் வந்து இன்னைக்கு அவரை சுற்றி யார் இருக்காங்களோ ஒரு நாலஞ்சு பேர் யாராவது ஒருத்தர் மேடையிலையோ இல்லை வலைவலிலையோ இதெல்லாம் இருப்பாங்க அவர் சொல்லிதான் எல்லாம் நடக்குதுன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க இன்னொரு பக்கம் திமுக வந்து என்ன சொல்றனா இவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு எல்லாரையும் கிரீஸ்டி பண்ணு உதைக்காரு அதனால தான் நாங்கள் வெளியே போகிறோம் அப்படிங்கிறாங்க எது உண்மை எதைத்தான் பிடிச்சி நாம் தமிழர் அடுத்த படி மேல் வரும் தொண்டர்கள்லாம் அவங்க உறுப்பினர்கள்லாம் உறவுகள்லாம் என்ன பேஸ் பண்ணி மேலே வரணும்னு நினைக்கிறீங்க அதுதான் ஒண்ணு ஒருத்தர் பேச்சு அவர் கேக்குறாருங்கிறது உண்மையா இருக்கணும் இல்ல யார் பச்சையும் கேட்க மாட்டாருன்னு உண்மையா இருக்கணும் நான் நினைக்கிறேன் வெளியபுறவங்க சொல்லதான் உண்மை அவர் யாரு பட்சம் கேட்கறது இல்லை அவர் பட்சம் கேட்க என்ன எதுக்காக சொல்ல சொல்லுவாருன்னா அவங்க இங்க இருக்கும்போது ஒரு ஒருத்தர் குறை சொல்றதுக்காக ஒருத்தர் பேச்சு கேட்கறான்னு சொல்றாங்க வெளியும்போது அண்ணன் சொல்ல வேண்டியிருக்குதா அப்ப நேரடியா உண்மையா தவறி அவங்க உண்மையை சொல்லிட்டு போறாங்க இங்க யார் பேச்சு கேட்டாலும் இருக்க முடியாது இருக்க மாட்டார் என்ன காரணம் ஒருவேளை நீங்க உங்ககிட்ட ரொம்ப நாள் பேசி திடீர்னு பேச மாட்டேங்க அப்படின்னு அப்படின்னா அண்ணனோட இப்ப நான் ஒரு சாதாரண ஒரு மாநில ஒரு மாவட்டத்தில் இருக்கேன் அப்படின்னா என்னோட தினம் நீங்க நிகழ்ச்சிக்கு வந்துகிட்டே இருக்கீங்கன்னா நான் உங்ககிட்ட தினம்ல கூட என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேப்பேன் ரெண்டு நாள் நீங்க வரணும்னு வச்சுக்கல என் பக்கத்துல வந்திருக்கிறது தான் கேப்பேன் அப்ப உங்களுக்கு என்ன தோணும் நேற்று வரைக்கும் மதி நம்மள கேட்டாரு இன்னைக்கு முருகனுக்கு காரணம் நம்மள கேட்கல ஆனா இதுல எந்த மனச்சிக்கலோ முருகனையும் சுரேசனும் பிரிச்சு பாக்குறவே இல்ல இன்னைக்கு இங்க பக்கத்துல இருந்தீங்க ஒரு பக்கத்துல இவ்வளவுதான் எனக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒருத்தர் எழுதுறதுக்கு ஒரு பக்கத்துல ஒருத்தர் வச்சிருக்கீங்க நேத்து வரைக்கும் நீங்க எழுதிட்டே இருந்தீங்க நீங்க வர தாமதம் இன்னொருத்தர் வந்து எழுதிட்டாரு நான் எழுதுனது எனக்கு தேவை என்னோட பார்வை முழுக்க இந்த எழுதியாச்சாங்க தான் நீங்க என்ன நினைக்கிறியா நம்ம எழுதி கொடுத்தா அவர் வச்சிருந்தாரு நீங்க நினைச்சிட்டீங்க இப்ப வேற ஒரு தடவை எங்களோட தலைவரோட தலைமையோட நோக்கம் என்பது நான் அவருக்கு தேவையானதா அவர் சொன்னதை அவர் நகர்த்துகிற காரியங்களை தான் இது ஆட்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கா எப்படின்னா இப்போ நான் தென்காசி மாவட்டம் சார்ந்தேன் என்னால சென்னையில உட்காந்து அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னா ரெண்டு கேள்வி இருக்குது அண்ணனோடு இருக்கணும்னு கட்டாயம் வந்தா நான் வேணுங்கன்னே ஒரு மெனக்கிட்டு ஒரு பொய் சொல்லி அங்க போய் உக்காரணும் ஆனா என் மாவட்டத்தில் அரசியல் பண்ணார் யார் ஸோ அப்ப நான் அண்ணனோட தான் இருக்குன்னு முடிவு எடுத்தா ஒரு அரசியல் எடுக்கணும் கட்சி நல்லா இருக்குன்னு நினைச்சா நான் எங்கே இருக்கும் அப்ப நான் அண்ணனு சென்னையில இருக்கும்போது அண்ணன் என்ன பேசுவார் நான் தெனாசி வந்தேன் தனியா என்ன போன் போட்டு என்னடா சாப்பிட்டியா என்னடா கேப்ப கேட்க முடியுமா இல்ல முன்னாடி எல்லாம் தெனம் கேட்டார் இப்ப கேட்க மாட்டேங்காரு அப்படின்னா இதே என்ன பார்த்து தென்காசி வரும்போதும் யாரா தம்பி யாரு தம்பியா அப்படின்னு கேட்டாருன்னா நான் சொல்லலாம் என்னன்னே இத்தனை வருஷம் ஒன்னா இருந்தா இப்படி ஊருக்கு வந்தானே யாரும் கேட்டீங்கன்னு சொல்லலாம் தினம் கேட்கணும்னு சொல்றது எல்லாம் வந்து அது சாத்தியம் இல்ல அவங்களுக்கு புரியும் மனசுக்குள்ள உண்மை தெரியும் வெளியில ஏதாவது சொல்லணும்ல மிக்க மகிழ்ச்சிங்க இறுதி கேள்வி இத்தனை வருஷம் ஒன்னா இருந்தோம் அப்படிங்கிறீங்க இப்போ பெரியார் அவர்களை அடிச்சு ஈரோடு தேர்தலையே மேடை பரப்புரையில ரொம்ப தீவிரமா பெரியாரெல்லாம் அடிச்சு வர்றாரு உங்களுடைய பார்வையில் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு இப்போ இப்பதான் நாம் தமிழக ஒரு சரியான பாதைக்கு திரும்பி இருக்குன்னு நினைக்கிறேன் எங்க அண்ணா அடிக்கடி சொல்லுவாங்க ஒருத்தர் வண்டியை ஓட்டணுன்னா மற்றவங்களாம் ஓட்டக்கூடாது அப்படிம்பாங்களே அந்த மாதிரி அவருக்கும் ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்களதான் நாங்களும் கூட அவங்க முன்னாடி ஒரு ரெட்டு அண்ணுக்கு முன்னாடியே ஆனா பெரியார் இது போறோம் அப்படின்னு சொல்லிட்டேன் வேலையை பாருங்கண்ணா நம்ம எவ்வளவு எதுவும் அதெல்லாம் போட்டு தேவையில்லாம அப்படின்னு பாருங்க இப்போ சரியான நேரத்துல அந்த சரியான பாதைக்கு வண்டியை கொண்டு வந்துருக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கீகாரம் ஒரு மாநில கட்சி அடுத்த ஆளுங்கட்சி ஏத்து நிக்குது இந்த தேர்தலே அது உறுதியாக திமுக திமுகவா நாம் தமிழரா அந்த இடம் வந்து வந்துருச்சு அந்த திமுக வீழ்த்தோன்னா திமுக அடிநாதத்தை நம்ம வீழ்த்தியானோ அந்த அடிநாதம் பெரியாருங்கிற ஆலமரம் தான் அதை உடைக்காம அத வெட்டாம நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது அதை அடிக்கும் போது பல சில வர அவர் எவ்வளவு ஐம்பது வருஷம் ஆலமரம் விழுந்து விழும்போது சில சத்தங்குத்தான் எம்பிடு நாம் இருந்து ஒரு ஆள் வெளியே போறதுக்கு ஒரே கூப்பாடு கூடாது டிவில வச்சுக்கிட்டு ஒருத்தர் வெளியே போறதுக்கு அவ்வளவு பெரிய ஆலம்பரத்தை உடைக்க போறோம் நாம் திராவிடங்கிற சொல்ல உடைச்சு காலி பண்ண போறோம் அதுக்கான அடிநாதத்தை அடிக்கும் போது அதெல்லாம் வரத்தான் செய்யும் நான் இன்னும் கூட இது என்ன பாக்குறேன் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு நம்மள ஒரு குட்டி கதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாரும் சொல்லுதாங்களா தங்கச்சி சுவாமிநாதன் இருக்காங்களா ஐயா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க அதுல ஒண்ணு நான் கேட்டேன் அது இந்த கேள்விக்கு பொருத்தமா இருக்க மாதிரி எனக்கு தோணுது என்னது அப்படின்னா நிறைய பேர் என்ன கேக்குறாங்க இந்த டைத்துல போய் அடிக்கணுமா பெரியாரா இதெல்லாம் தேவையா அப்படின்லாம் கேக்குறாங்களா அவர் ஐயா என்ன சொல்றாரு ஒரு சோசியக்காரர் இருந்திருக்காரு சோசியம் பார்க்கக்கூடியவர் அவர் எப்படி சோசியம் பாக்குறாருன்னா முடிய பார்த்தே உங்களோட உங்களுக்கு என்ன வாழ்க்கை முறை எல்லாம் சொல்லிடுறாரு ஆகா தலையில முடியலன்னா கேட்டுக்கூடாது கேள்வி முடி இருக்கு முடிய வச்சு மட்டும் முடிய வச்சு மட்டுமே சொல்றாரு அவ்வளவு தெளிவா சொல்லக்கூடிய நல்லா நாணயமா இருந்துட்டே இருந்தவர் ஒரு நாள் திடீர்னு ஒரு மண்டை ஓடு கிடந்தது மண்டோட்ல முடி இருக்குமா இல்ல ஆனா அந்த மூட்டா ஓட்ட பார்த்தவருக்கு அவர் தோணுது இந்த மண்டவோடு இன்னும் செய்ய வேண்டிய காரியம் இருக்கு அப்படிங்கிறது மண்டோடுன்னா என்ன செத்து போன மனுஷன் செத்து போன மனுஷன் என்ன செய்வான் ஆனா அவருக்கு தோணுது இதுல முடியும் இல்ல மனுஷன் செத்துட்டா ஆனா அவருக்கு தோணு மண்டோடு எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டார் வீட்டுக்கு போய் மனைவிட்ட இந்த மாதிரி ஒரு சில இது இருக்கு நீ என்ன அதை விட ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு நீ அந்த ரூம்ல இருந்து இந்த ரூம்ல இருந்திருக்கான் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு மைட்டு பார்த்தா மண்டவட்டையே பார்த்துட்டு இருக்காரு சோசிகார் வீட்டம்மாக்கு என்ன நம்மளை ஒதுக்கி வைக்காரோ இல்லை இது பண்ணுறாரோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து பக்கத்து பக்கத்துக்கிட்டுக்காரமாட்டா போய் சொல்லுது என் வீட்டுக்கார் இப்படி பண்றாரு அப்படின்னு ஒன்னே இல்லை நான் என்னன்னு பாத்து சொல்கிறேன்னு சொல்லி இரவு வந்து அந்த வீட்டு அம்மா இந்த சோசிகார் வீட்டு ஜன்னலாக திறந்து பார்த்துருக்கு அவர் மண்ட ஓட்டம் இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு அந்த அம்மா போய் சோசிகாரோட மனைவிட்ட கேட்டாங்களா ம் தெரியாம கேக்குறமா நீங்க ஜோசிகாருக்கு முதல் மனைவியா இரண்டாவது மனைவியா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச முதல் மனைவிதான் இல்ல இருக்க வாய்ப்பில்லை நீங்க ரெண்டாவது தான் இருக்க வாய்ப்பு இருக்கு அந்த முதல் மனைவியோட மண்டவோடு தான் அதுன்னு நினைக்கிறேன் அவர் அவ்வளவு ரசனையா பாத்துட்டு இருக்காரு இந்த அம்மா சோசியகார் வெளியே போனோம்னு ஒரு சுத்தியல் எடுத்து கம்பு மாதிரி எடுத்து மண்டோட அடிச்சு ஓட்டச்சு சரி இருக்கு சோசியகார் வீட்டுல வந்திருக்காரு அப்பதான் சோசிகார் பார்த்தாரா ஓ தான் இந்த மண்டபோடு நடத்தணும்னு நினைச்சிருந்துருக்கு ஓ இவங்க ரெண்டு சண்டை அது மாதிரி அந்த சுத்தியல் தான் சீமா இந்த மண்டவோடு தான் பெரியாரு இவ்வளவு நாள் கழிச்சுல இந்த போட்டுக்கு ஒரு வேலை இருந்திருக்கு அது இப்பதான் உடைன்னு இருந்திருக்கு அது அதனால உடைக்கத்தான் செய்யும் சரிங்க மிக்க மகிழ்ச்சி சிறப்பான கலந்துரையாடல் மகிழ்ச்சி நன்றி